இந்த மாதிரி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? சங்கரா மீனுங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புளி, தேங்காய், வெங்காயம். இதுதான் மெயினாக தேவைப்படுறது. இப்போ ஒரு சட்டி எடுத்து அதை காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் கம்மியாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கேன். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கூட வந்து சோம்பும் வெந்தயமும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா பொரிஞ்சு வரையும் வந்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த வெந்தயமும் சோம்பும் போடும்போது அந்த மீன் குழம்போட வாசம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்தே போட்டாச்சு. நல்லா வதக்கணும். அதோடு சேர்த்து கொஞ்சம் கல் உப்பையும் நான் இப்போவே போட்டுறேன். ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும் இல்லையா, அதுக்காக நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். தக்காளியும் பச்சை மிளகாயும் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அதை தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா தக்காளி வேகிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் வந்து நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்படின்னா தான் அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு வரும். இல்லைன்னா அது அப்படியே இருக்கும். இப்போ வந்து நம்ம இது குழம்பு கூட்டி வச்சிடலாம். புளியை கரைச்சி தண்ணியை மட்டும் ஒரு சட்டியில் வச்சுக்கோங்க. அது கூட வந்து 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா கைட்டே பிசைஞ்சிக்கோங்க. இது கூட தக்காளி சேர்த்து பிசைவாங்க. நம்ம தக்காளி இதோடு சேர்த்து வதக்குறதுனால இதில் தக்காளி போட வேணாம். புளி வந்து ஒரு சின்ன ஒரு 50 கிராம் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காய் வெங்காயம் வந்து அரைச்சிருக்கேன் இல்லையா, அந்த பேஸ்ட்டு வந்து இது தேங்காய் வெங்காயம் சீரகம் மூணையும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்கி அந்த மிக்சியில் உள்ள தண்ணியும் கழுவி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வேணுங்கிறதுனால எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் குழு குழுன்னு வேணுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை வந்து நல்லா மசிஞ்சு வெங்காயம்லாம் நல்லா அந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோடு சேர்த்து ஊற்றணும்.
நல்லா கரைச்சாச்சு, கட்டி இல்லாமல் தேங்காய் போட்டு எல்லாமே. இது கலர் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் கொதித்து வரும்போது அந்த குழம்போட கலர் வந்துடும். எல்லோரும் காஷ்மீரி மிளகாத்தூள் கலர் பொடியெல்லாம் போடணும்பாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. நம்ம வீட்டில் எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி வைக்கிறது தான் உடம்புக்கு நல்லது. இது வந்து நம்ம இப்போ இந்த கரைசலை சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கேற்றாப்புல உரப்பும் போட்டுக்கணும். இப்போ வந்து உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மீன் எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு அரை கிலோ மீன் சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சங்கரா மீன் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வச்சு பாருங்கள். இதே மாதிரி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லைனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நான் வைக்கிற மாதிரி இந்த குழம்பு வச்சிங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு ஸ்டைலு, அந்த மாதிரி ஸ்டைலில் தான், எங்கள் வீட்டு ஸ்டைலில் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதை மூடி வச்சுருங்க தட்டு போட்டு. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சிங்கன்னா குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான் மீன் குழம்பு. குழம்பு நல்லா மீனோட சேர்த்து கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா மீனுமே வெந்துருச்சு. ரொம்ப கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், 10 மினிட்ஸ் மூடி எடுத்தாச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. நீங்கள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மீன் குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஏதாவது குறை இருந்ததுன்னா அதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.